TubeTamil வணக்கம். நவீன சிந்தனை. ஹங்கேரி நாடு வருடம் முழுவதிலும் எத்தனை தடவைகளும் நீங்கள் பயணம் செய்யலாம். ஆனால் விமான கட்டணம் ஒரே ஒரு முறை மட்டும் செலுத்தினால் போதும். அதுவும் மிக மிக மலிவான விலை 499 அமெரிக்க டாலர்களை மட்டும் செலுத்தினால் போதும். ஐரோப்பா கண்டம் முழுவதும் இருக்கின்ற எந்த நாட்டிற்கும் எத்தனை தடவைகளும் இலவசமாக நீங்கள் பயணம் செய்யலாம். கட்டணத்தை ஒரே ஒரு முறை மட்டுமே செலுத்தல் வேண்டும். வரும் செப்டம்பர் மாதத்தில் இருந்து சேவையை ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். இந்த செய்தி உலக விமான சேவைகளுக்கெல்லாம் பலத்த அதிர்ச்சியாக மாறியிருக்கின்றது. ஏனென்றால் எப்படி இவ்வளவு சிறிய கட்டணத்தில் எத்தனை தடவையும் போகலாம் என்று கூறுகின்றார்கள் என்பது தெரியவில்லை. இது குறித்து டென்மார்க்கினுடைய சுல் பேங்கினுடைய சிறப்பு விமான சேவைகள் பிரிவு ஆய்வாளர் ஜேக்கப் பெட்டர்சன் கூறுகின்ற பொழுது இது ஒரு மாய மந்திர செயல் போலத்தான் இருக்கின்றது என்று கூறினார். அமெரிக்காவினுடைய CNBC தொலைக்காட்சியில் இது வெளியாகி இருக்கின்றது. ஹங்கேரி நாட்டினுடைய விஸ் ஏர் என்கின்ற நிறுவனமே இந்த சேவையை ஆரம்பிக்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றது. இணையத்தில் பதிகின்ற வேலைகளை விரைவில் ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். ஜேக்கப் பீட்டர்சன் கூறுகின்ற பொழுது ஹங்கேரி நாட்டினுடைய இந்த தந்திரம் ஒரு ஜுனிக்கான தந்திரம். இதை மற்ற நாடுகளினுடைய விமான சேவைகளும் பின்பற்ற வேண்டும். கூடவே சாதாரண ரயில் வண்டிகள், டாக்ஸி சேவைகள், ஆட்டோ வரை அனைவருமே இதை பின்பற்றுவதற்கான புதிய சிந்தனையை மலர்வித்துக் கொள்ள வேண்டும் என்றும் இது சாதாரணமான சிந்தனை அல்ல, ஒரு புதிய சிந்தனை என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இப்பொழுது ஐரோப்பாவில் அயர்லாந்தை சேர்ந்த ரயன் ஏர் நிறுவனம் மிக மிக மலிவு விலை நிறுவனமாக இருந்து விமான சேவைகள் எல்லாம் வங்குரோத்தடைந்து இழுத்து மூடப்படுகின்ற பொழுது அதனுடைய சேவைகள் மட்டும் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதற்கான காரணம் மிக மலிந்த கட்டணம். ஆனால் விமானத்திற்கு உள்ளே ஏறினால் தேநீர் கூட நீங்கள் பணம் கொடுத்து தான் வாங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அதனுடைய கட்டணங்கள் இருக்கின்றன. அதில் ஒரு வியாபார தந்திரம் இருக்கின்றது. அந்த ஜுனிக்கான தந்திர முறை காரணத்தினால் ரயன் ஏர் அமோக வெற்றி பெற்றது. அதுபோல ஹங்கேரி நாட்டினுடைய இந்த சேவையிலும் ஒரு யுனிக்கான முறை இருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொரு பயணிகளையும் எடுத்து அவர் எத்தனை தடவைகள் ஐரோப்பாவில் பல நாடுகளுக்கு செல்லுகின்றார் என்று பார்த்தால் பல பயணிகள் ஒரு தடவையுடன் அவர்களுடைய ஓராண்டு பயணம் நின்று போய்விடும். எனவே $500 இதை புக்கிங் செய்கின்ற பொழுது இதில் இருக்கின்ற கணிப்பீட்டு தந்திரம் என்னவென்றால், ஒருவர் எத்தனை தடவைகள் ஐரோப்பாவில் பயணிக்கின்றார் என்றால் இந்த விமான சீட்டினுடைய மலிவு விலையை கேட்டவுடன் பலர் ஒரு தடவை பயணிக்க முற்படுவார்கள். அத்துடன் ஆட்டம் முடிந்துவிடும். எனவே ஹங்கேரியினுடைய இந்த தந்திரம் மிகச் சிறந்த தந்திரம் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த சேவையானது தொழிலுக்கு உகந்தது, ஆனால் புவியை வெப்பமாக்கும் காலநிலைக்கு உகந்தது அல்ல என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஹங்கேரி நாட்டில் இருக்கின்ற விமான சேவைகள் பசுமை சக்திக்கான சிறப்பு பணத்தை கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் டென்மார்க்கில் அடுத்த ஆண்டில் இருந்து பூமியை வெப்பமாக்காமல் இருப்பதற்கான சக்தி வளத்திற்கான சிறப்பு வரியை கட்ட வேண்டியதாக இருக்கின்றது. ஹங்கேரி நாட்டில் அப்படி ஒரு வரி கிடையாது. மேலும் ஹங்கேரி நாட்டில் இன்னொரு சிறப்பம்சமும் இருக்கின்றது. அதை ஜேக்கப் பீட்டர்சன் கைவிட்டு விட்டார். ரஷ்யாவிலிருந்து மலிவு விலையில் பெட்ரோலை எடுத்துக் கொள்வதற்கு ஹங்கேரிக்கு வாய்ப்பு இருக்கின்றது. ரஷ்யாவுடன் ஹங்கேரி தொடர்புடன் தான் இருக்கின்றது. எனவே விற்பனை செய்ய முடியாத ரஷ்ய பெட்ரோல்கள் மலிவு விலையில் பறப்பதற்கு துணையாக அமைகின்றதா என்பது குறித்த செய்திகள் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து விரைவில் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. உலகத்தில் விலை என்பது ஒரு பொருள் அல்ல, நம்முடைய நவீன சிந்தனை சரியாக இருந்தால். இதற்கிடையில் விமான சேவைகள் பற்றிய இன்னொரு செய்தியிலே பிரான்சில் 2 ஜெட் விமானங்கள் ஒரே அடியாக தரையில் விழுந்திருக்கின்றன. முதலாவது பைலட் ஒருவர் இறந்திருக்கின்றார், 2 பைலட்களை காணவில்லை, ஒருவர் தப்பி இருக்கின்றார் என்றும் கடந்த 20 வருடங்களில் 2 தடவைகள் இவ்வாறான சம்பவம் நடைபெற்றிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த இரண்டும் ராபல் ஜெட் விமானங்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.